அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாய விநாயகர் சங்கடகர சதுர்த்தி அன்று பாடிய பாட்டு விநாயகர் பாட்டு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டம் முழுதும் ஒன்றினில் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும். ஆனை முகனை தொழுதால் நவகிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியை அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உயரும் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். இருளை விளக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்தனின் அடியவர் மனிது மனதில் ஒளியாய் வந்து குடியிருப்பான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உயரும் உறையும் அவரை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குளிரும் அவனை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழி குளிரும் அவனை தொழ வேண்டும். பார்க்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் பிறந்திருப்பான். எங்க கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் திரு துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். அங்கார கணவன் தங்கும் இடமே கணபதியாரின் மலத்தொடையே.